இன்றைக்கி அதான் வன்னிய புராணத்தை பற்றி இன்றைக்கி என்ன நடக்குது, அந்த நாடகத்தை பற்றி சொல்லுங்கண்ணா.
தூர்வாச மகாமுனிவருக்கு வாதாபீஸ்வரன் என்ற ஒரு அசுரன் பிறக்கின்றான். அந்த வாதாபீஸ்வரன் பிறந்து அவன் செய்யாத அட்டுழியம் கிடையாது, பண்ணாத அக்கிரமம் கிடையாது. தேவர்களை சிறைப்பிடிப்பதும் தேவதாசிரி பெண்கள் கற்பை கெடுப்பதும் ரொம்ப அட்டுழியம் செய்யவே அந்த தேவர்களை சிறைத்து மும்மூர்த்திகளை துரத்தி அட்டுழியம் செய்யவே அந்த வாதாபீஸ்வரனை மடிக்க ஜம்பு மகாரிஷியை அழைத்து சிவபெருமானும் வைகுந்தவாசனும் பிரம்மதேவனும் மும்மூர்த்திகளும் ஒன்றாக சேர்ந்து ஒரு ஏகம் வளர்த்துகிறார்கள். அந்த ஏகத்தீயிலே அந்த அனலது தீயானது சிவபெருமான் நெற்றியிலே வேர்வையானது சிந்த அந்த வேர்வையை கரத்தால் இழுத்து அந்த ஏகத்திலே விசிற அந்த ஏகத்திலே இருந்து வீரவன்னியன் வருகின்றான். அந்த வீரவன்னியன் வந்து அந்த வாதாபீஸ்வரனை மடிக்கின்றான். இந்த தும்ப மலர் எப்படி வெண் வெண்மையாக இருக்கும், அந்த வெண்மையோடு உள்ள ஒரு வெண்குதிரை வருகின்றது. அந்த நெற்றியின் தண்ணீரை எடுத்து ஏகத்தில் விட்ட உடனே முப்பத்தி ரெண்டு ஆயுதத்தோடும் பதினாறு விருதுகளோடும் கரத்திலே வாளோடும் வீர செயலோடு வீரவன்னியன் அங்கிருந்து வாதாபீஸ்வரனை மடிக்க உற்பணமாகின்றான்.